வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை ஒரு சிறப்பான நாள். என்னது? கருவூர் சித்தர் அவதரித்த நாள். யார் இந்த கருவூர் சித்தர்? இன்னைக்கு நம்ம வியந்து பார்க்கிறோமே, அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டப்பட்ட பொழுது அந்த லிங்கம் சரியா பொருந்தல பீடத்தோட. அப்பொழுது ராஜராஜ சோழன் கருவூர் சித்தரைத்தான் கூப்பிட்டு உதவிக்கு வரவழைத்து கருவூர் சித்தர் தான் அந்த லிங்கத்தை பீடத்தோடு சரியாக பொருத்தினார் என்பதாக வரலாறு சொல்லுகிறது. பிறகு அஷ்டமா சித்துக்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெரிய சிவபக்தர் கருவூர் சித்தர், போகருடைய சீடர். போகர் யாரு? பழனி முருகனுடைய சிலையை நிறுவியவர். இவருடைய அவதரித்த நாள் இன்னைக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கருவூர் சித்தர். பெரிய பெரிய அற்புதங்களை நிகழ்த்தியவர். கரூர் தெரியும் இல்லைங்களா? கரூரே மாவட்டம். அந்த கரூர்ல பாடல் பெற்ற தலமான பசுபதீஸ்வரர் கோயிலுக்குள்ளேயே அவருக்கான சந்நிதி இருக்கிறது. கருவூர் சித்தர் சந்நிதி இருக்கிறது. அதை சென்று அங்கே வழிபாடு செய்வது நல்லது. அல்லது வீட்டிலேயே சிவபெருமானுடைய படத்திற்கு அல்லது சிவபெருமானுக்கு மூன்று அகல் விளக்கு ஏற்றி வைத்து ஒன்பது தடவை சுற்றி வரலாம் முடிஞ்சா. அப்படின்னா ஒன்றும் இல்லை, சின்ன படம் வச்சு மூணு அகல் மூணு மண் அகல் தீபம் போட்டு அந்த படத்தை ஒரு ஒன்பது தடவை சுற்றி வரலாம். சுற்றி வரும்போது கருவூர் சித்தரே போற்றி, ஓம் கருவூர் சித்தரே போற்றி, ஓம் இந்த மந்திரத்தை சொல்லி சுற்றி வர்றது நல்லது. குறிப்பாக பெண்கள் அப்படி வழிபாடு செய்வது நல்லது. ஏன்? கருவூர் சித்தர் பெண்களுக்கு நிறைய கருணையை காட்டியிருக்கிறார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே கருவூர் சித்தர் நெல்லையப்பர் கோயிலிலே அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். ஸ்ரீரங்கத்திலே அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். எனவே நெல்லையப்பர் கோயிலுக்கு திங்கட்கிழமை அன்று சென்று வருவது, திருநெல்வேலியில இருக்கு நெல்லையப்பர் கோயில், ஸ்ரீரங்கம் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அல்லது கரூர் சித்தர் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது அப்படிங்கிறத கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திங்கட்கிழமை கருவூர் சித்தரை வழிபடுவது நமக்கு நல்ல புத்தியை தரும், முன்னோர்களுடைய பாவத்தை குறைக்கும். சிம்பிள் கான்செப்ட் என்னன்னா, கர்ம வினை எப்படி தாத்தாவினுடைய சொத்து பேரனுக்கு வருகிறதோ அப்படி தாத்தாவினுடைய பாவங்களும் பேரனுக்கு வரும், நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும். எனவே அதை குறைப்பதற்கு, நல்ல புத்தி தருவதற்கு, பாவ மன்னிப்புக்கு இந்த மாதிரியான சித்தர் வழிபாடு உதவும். அவ்வளவுதான். குறைந்தது அந்த தண்டனை வறுமையானால் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தையாவது தரும். எனவே இன்று கருவூர் சித்தரனுடைய அவதார நாள், நட்சத்திர நாள், அஸ்தம் நட்சத்திரம். வழிபடுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய தலைவர் சந்திரன். அஸ்தம் நட்சத்திரம் அடங்குகிற ராசி கன்னி ராசி. அதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.